வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கங்களுடன் தமிழ் மக்கள் நிருபருக்காக இந்த நிகழ்ச்சி. சோ பொதுவாவே வாழ்க்கையில பல விஷயங்கள் இருந்தாலும் அரசியல்ன்றது எப்பவுமே நம்ம மனசுல இருந்துகிட்டே இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்காக நம்ம எல்லாமே காத்திருக்கோம். அதே நேரத்துல அதிமுக முன்னாடி ஆண்ட கட்சி தான் இப்ப எதிர்கட்சியா இருக்கு. இந்த அதிமுக இப்ப பிஜேபியோடு இணைஞ்சிருக்கு. இது அதிமுகவுக்கு பிளஸ்ஸா மைனஸா அப்படின்னு எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்மளும் காது கொடுத்து கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதை நேரடியா உங்ககிட்ட கொடுக்கணுன்றதுக்காக அந்த முயற்சி. அதிமுக பிஜேபி இணையவே மாட்டோம் அப்படின்னு நம்ம பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல ரொம்பவே அடம் பிடிச்சாங்க. ஆனா அதெல்லாம் தாண்டி இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க இணைஞ்சு பயணிப்போம்னு சொல்லிட்டாங்க. இது எந்த அளவுக்கு அதிமுகவுக்கு பலமா இருக்கும், இல்ல எந்த அளவுக்கு அதிமுகவுக்கு பலவீனமா இருக்கும் இப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. வாங்க மக்களை சந்திப்போம், அவங்களுடைய தீர்ப்பை என்னன்னு கேட்போம். எப்படி இருக்கு அரசியல் நிலவரம்? எப்படி இருக்கு இப்ப? சொல்லிக்கிற மாதிரி இருக்கா இல்ல சொல்லிக்காத மாதிரி இருக்கா?
சொல்லிக்கிற மாதிரி ஒன்றும் இல்லை, அப்படியே போகுது, போன போக்குல போகுது.
ஓகே, போற போக்குல போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனை நோக்கி காத்திருக்கீங்களா?
ம் waiting waiting ம்
As a citizen, right? சரி, ஓகே. அதிமுக வந்து இப்ப பிஜேபியோட இணைஞ்சாச்சு, ரைட்டா?
ம் ஆ
எவ்வளவோ போராட்டங்களுக்கு அப்புறம் நாங்க இணைய மாட்டோம்னு சொன்னாங்க, அப்புறம் இணைஞ்சிட்டாங்க.
என்னாச்சு?
இது வந்து அதிமுகவுக்கு பலமா பலவீனமா?
பலம் தாங்க.
எப்படி பலம்ன்றீங்க? இப்ப இவங்க தான் சொன்னாங்க நாங்க எந்த ஜென்மத்திலையும் நாங்க வந்து பிஜேபியோட இணைய மாட்டோம்னு சொன்னாங்க.
ம்
இப்ப அவங்க இணைஞ்சிருக்காங்க. மக்கள் எப்படி ஏத்துப்பாங்க அதிமுக?
அவ்வளோதான். அதிமுக பலமும் அவ்வளோதான். பலம் போயிடுச்சு. அம்மா போன பிறகு அதிமுக ஒன்றுமே இல்லை.
சோ இப்ப பிஜேபியோட இருந்தா மட்டும்தான் அவங்களுக்கு பலம்ன்றீங்க.
ஆமாம்,
ஓகே, மக்கள் என்ன நினைப்பாங்க? இவ்வளவு நாள் நான் அதிமுக வந்து பிஜேபியோட நான் கூட்டணி சேர மாட்டேன்னு சொன்னாங்க,
மக்கள் மறந்துவாங்க.
மக்கள் மறந்துடுவாங்கன்றீங்களா?
ஆமாம்.
ஓகே, சோ மக்கள் ஏத்துப்பாங்க, பிஜேபி அதிமுக கூட்டணி ஏத்துப்பாங்கன்றீங்க.
ம் ஏற்றுப்பாங்க.
ஓகே,
அரசியல் நிலவரம் நிலவரம் வந்து நார்மலாக போயின்னு இருக்கு.
நார்மலா
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்பவுமே வந்து எலெக்ஷன் வர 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 வேண்டிய சூழ்நிலை அது. அது பை எலெக்ஷன் இருந்தால் தான் நம்ம வந்துட்டு எதிர்பார்ப்பு இருக்கும்.
ம்
இது ஆஸ் யூஸ்வலாக அஞ்சு வருஷம் முடிஞ்சு போச்சு. அவங்களுக்கு வந்து கரண்ட்டாக வந்து எலெக்ஷன் வரப்போகுது.
சரி, இப்ப அந்த எதிர்பார்ப்புகளை தாண்டி அதிமுக வந்து பலவீனம் அடைஞ்சிருச்சுன்னு நினைச்சிட்டு இருக்கும் போது மீண்டும் அவங்க வந்து பிஜேபியோட இணைஞ்சிட்டாங்க.
அது ஆமாம்,
இது வந்து அதிமுகவுக்கு பலமா பலவீனமா?
பலம்தான்.
எப்படி சார் சொல்றீங்க? இத்தனை நாள் வந்து அதிமுக என்ன சொன்னாங்க, நாங்க எந்த காலத்தையும் இனிமேல் பிஜேபியோட இணைய மாட்டோம் நாங்கல்ல, மக்கள் எப்படி ஏத்துப்பாங்க?
இதுவே வந்து திமுகவில் அவங்களும் சொன்னாங்க, நாங்கள் வந்து விலைவாசிலாம் ஏற்ற மாட்டோம் அப்படின்னாங்க.
ம் ம் ம்
இபி பில்லு ஏற்ற மாட்டோம்னாங்க, டாக்ஸி ஏற்ற மாட்டோம்னாங்க.
சோ பொதுவா அரசியல்வாதிகள் சொல்ற விஷயம்,
மாசத்தை இருங்க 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 நான் இருங்க நான் சொல்றது இல்லை, இதே நம்ம ஏற்றுக்கும் போது இதே நம்ம ஏற்றுக்கூடாது.
ஓ அக்செப்ட் பண்ணிக்கலாம்.
அது ஆமா, மாற்றம் வரணும் போது ஏற்றுக்கணும் தானே வேணும்.
ஓ
ஒரு அதாவது நல்லா போயிருந்தா திருப்பி நம்ம வரவேற்போம்.
ம் ம்
இது நம்மளுக்கு பாதிப்புன்னு வரும்போது அடுத்த சூழ்நிலைக்கு போவோம்ல.
ஓ.
அதுதான் இப்போ வந்து அதிமுகவோட வந்து பிஜேபி வந்து பலம் தான்.
சோ அதிமுகவுக்கு இது ஒரு பலம் தான், பிஜேபியோட
பலம் தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த சூழ்நிலை வேற, அண்ணாமலை வந்த அப்புறம் இதனுடைய டெவலப்மெண்ட்டே வேற.
ம். ஓகே.
இதுக்கு முன்னாடி இருந்தவங்க எல்லாம் வந்து யாரும் திமுகவை எதிர்த்து பேச மாட்டாங்க.
ஓகே.
திமுகன்னு கிடையாது, எல்லாத்துக்குமே கரெக்டா ஃபிங்கர் பிரிண்ட்ல கவுண்டர் கொடுக்குறாரு.
ம்.
அதுக்கு வந்து இவங்க வந்து எதிர்கொள்ள முடியாத அவங்க குடும்பத்தை இழுக்கிறது, இத மாதிரி வந்து இண்டிவிஜுவல் ஃபேமிலி இழுத்து அசிங்கப்படுத்துறாங்க.
ம். ம். ம்.
ஆனா வந்து அரசியல் களம்னாவே நான் ஒண்ணு பேசினா அதுக்கு தகுந்த நீ பதிலடி கொடுக்கணும்.
ம்.
அதுதான் அரசியல் களம்.
ஓகே.
இது வந்து அரசியல் களம். அதை விட்டுட்டு நீ வந்துட்டு குடும்பத்தை பத்தி பேசி அவ தரக்குறைவா பேசும்போது ப- பயமுத்துருது.
சரி, அப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னா அதிமுகக்கு இது ஒரு பிளஸ் பாயிண்ட் தான். ஏன்னா இப்ப பிஜேபி ஸ்திரமா இருக்கு, அதை அதிமுக பயன்படுத்திக்கோன்றீங்க.
நிச்சயமா. ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து அதிமுக போன தடவை பீ- ப- போனது வந்து திருமா உள்ள வருவாரு அப்படின்ற கணக்குல வந்து இருந்தாங்க.
ம். சரிங்க.
கடைசியில வந்து திருமா வரல.
ம்.
வராதனால சரி இப்போ வந்து ஒரு பலமான இது வேணும். ஏன்னா மத்தியில வந்து பிஜேபி இருக்கு, ஒரு சப்போர்ட் வேணும்னா நம்ம வந்து சென்ட்ரல்ல வந்து அணுகி தான் போய் ஆகணும்.
ஓகே. ஓகே.
சென்ட்ரல்ல அணுகி போல அப்படின்னா நம்ம வந்து சக்சஸ் பண்ண முடியாது.
நீங்க ஃபேக்ட சொல்றீங்க.
நிச்சயமா இதான்.
ஓகே, எலெக்ஷன் ஆரம்பிக்க போது உங்களுடைய எதிர்பார்ப்பு எந்த அளவுக்கு இருக்கு?
ம். என்னோட எதிர்பார்ப்பு மாற்றம் இருக்கணும்.
மாற்றம் இருக்கணும்.
ம்.
மாற்றம்னா திமுகவை தாண்டி வேற ஒரு கட்சி வரணும்.
ம்.
அது யாருன்னு எதிர்பார்க்கறீங்க?
சுயேட்சை வேட்பாளர்கள் வரணும்.
அதெல்லாம் அந்த சாத்தியமா சார்?
இல்ல சார், அதுதான் அதுதான் சுயேட்சை வேட்பாளர் வந்தாதான் மற்ற பெரிய கட்சிகள் பயப்படக்கூடிய சூழ்நிலை வரும்.
இவங்க இவ்வளவு பெரிய கட்டமைப்பு வச்சிருக்காங்க. ம், ம், ம். அதாவது பெரிய கட்சியே வந்து கபலீகரம் பண்ணிடுதுன்றீங்க.
ஆமா.
ஓகே.
அப்பதான் அவங்களுக்கு வந்து நா- நாட்டு மக்களுக்கு நல்லது செய்ததான் நமக்கு கிடைக்கும்ன்றது அந்த ஓட்டு அந்த நினைப்பு வரணும்.
சரி, நான் ஸ்ட்ரைட்டாவே கேக்குறேன். அதிமுக இப்ப பிஜேபியோட இணைஞ்சாச்சு, ரைட்டா?
ம்.
இத்தனை நாள் நான் பிஜேபியோட இணையவே மாட்டேன்னு ஒரு ஒரு வருஷம் ரொம்பவே அடம் பிடிச்சாங்க.
ம்.
முக்கியமா பார்லிமெண்ட் எலெக்ஷன் அப்பயே அடம் பிடிச்சாங்க, நாங்க வந்து சேர மாட்டோம்னு எவ்வளவோ ட்ரை பண்ணார் அமித்ஷா.
ம். ம்.
ஆனா இப்ப வந்து அமித்ஷா கையில தான் அதிமுக இருக்கு. இந்த அதிமுகவும் பிஜேபியும் இணைந்ததை அது வந்து அதிமுகக்கு பலமா பலவீனமா?
சார், மொதல் விஷயம் வந்து எந்த அரசியலுமே வந்து ஒரே கட்சியில இருப்பேன், நான் நீடிப்பேன் கூட்டணி.
ம். ஓ, அரசியல்னாலே தாவரம் தான்.
ஆமா, அது இயல்பு தான். தமிழ்நாட்டுல வந்து ம- அது காலங்காலமா வந்து நம்ம பாக்குறதா.
ம், ம்.
இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. முதல்ல நான் அவ சேரவே மாட்டேன், அதே மாதிரி எல்லா கட்சியுமே எல்லா காங்கிரஸ்ல கூட்டணி இருந்தவங்க தான், பிஜேபில கூட்டணி இருந்தவங்களா, கம்யூனிஸ்ட்ல கூட்டணி இல்லாம இருந்தாங்க தான், கம்யூனிஸ்ட்ல கூட்டணி இருந்தவங்க தான்.
ம். ம், ம்.
அதனால நம்ம அதை பத்தி பேசுறது தேவையில்லாத கருத்து.
மீனிங்கே இல்ல.
ஆமா, உண்மை அதான்.
என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க? ஏங்க மக்கள் வந்து கேட்க மாட்டாங்க, ஒருத்தர் கேட்க மாட்டாங்களா?
அதாவது அவங்களுடைய அவங்களுடைய சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி ஆட்சி நடத்துற சூழ்நிலைக்கு கண்டிப்பா புரிஞ்சுப்பாங்க.
சோ, மக்கள் புரிஞ்சுப்பாங்கன்றீங்க. அப்ப அதிமுகவுக்கு பிஜேபி இணைந்தது பலமா பலவீனமா? வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு.
பலமா தான் இருக்கும் சார். ஒரு கூட்டணி சேரும்போது பலம் தான் சேரும்.
பலமா தான் இருக்கும். ஓ ஓ சரி, ஒரு பிளஸ் பாயிண்ட் தான் அது.
புரியுதுங்களா? ஆமா.
ஓகே.
ம்.
சரி, இப்ப என்ன சொன்னாங்க எடப்பாடி பழனிசாமி வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் பிஜேபி திட்டிக்கிட்டே இருந்தாங்க, எதுவுமே நல்லது வரல, திமுக ஏத்தி விட ஏத்தி விட அவங்களும் நல்லாவே தான் பேசினாங்க.
ம். ஆமா, ம். ம்
இப்ப திருப்பியும் இவங்க மீட்டிங் பேசுவாங்கல்ல, ஒரு மக்கள் கூட கேட்க மாட்டானா, என்னப்பா போன வாரம் இப்படி பேசுன, இந்த வாரம் இப்படி பேசுன, அதெல்லாம் இவங்க தாண்டி தான் வரணும்.
ஆமா, அதெல்லாம் கேள்வி முறை இருக்கும், மக்கள் மத்தியில இருக்கும். ஆமா.
ம் ம் ம்
அப்புறம் நீங்க சொல்ல அதெல்லாம் அரசியல் சகஜம் அந்த மாதிரி சொல்லிட்டு போறவங்க இல்லையா, அந்த மாதிரி மனநிலைமை மக்கள் இது பண்றாங்க.
ஆ சோ இதெல்லாம் பாசிங் கிளவுட்ஸ் மாதிரி விட்டுறலாம்.
ஆமா, எல்லாம் நம்ம பெரிய கட்சிங்க பயப்படணும்னா சுயேட்சை வேட்பாளரை வர வைக்கணும்.
ஆ ஓ, அப்படி சொல்றீங்க.
நம்ம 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 ஸ்டே நம்ம ஒரு தொகுதியில சுயேட்சை வேட்பாளர் யாரும், ஆமா, ஒரு சுயேட்சை வேட்பாளர், ஆமா, ஒரு சுயேட்சை வேட்பாளர் முப்பது பேர் சட்டசபை போனா அந்த மாட்டை பெரிய கட்சிக்கு பயப்படுவாங்க.
ஒரு மாற்றம் வரணும்ன்றீங்க, பெரிய கட்சிகளே வேண்டான்றீங்க. ம் ம் கேட்க சந்தோஷமா தான் இருக்கு, நடக்குமா?
ஐயோ மக்களை ஆஹ் நடக்கணும் சார், அதுதான் மாற்றமே.
ஓகே ஓகே ஓகே. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு சார். ஆ.
நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் சார்.
ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஓட்டு போடுறதுக்காக காத்திருக்கீங்களா?
கண்டிப்பா அதை வந்து வீணாக்குறது கிடையாது. அது வந்து நான் வந்து என்னுடைய உரிமை.
ஆ உங்க உரிமையை ஸ்திரப்படுத்திடுவீங்க.
ஆமா.
நீங்க ரெண்டாயிரத்தி இருபதுக்காக காத்திருக்கீங்களா?
கண்டிப்பா.
ஓகே, விரல அப்படியே காமிக்கிறாரு. சரி, ஓகே, ரைட், ஓகே. அதிமுக வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல கூட வந்து நாங்க பிஜேபியோட இணைய மாட்டோம் அப்படின்னு முரண்டு பிடிச்சவங்க இப்ப பிஜேபியோட இணைஞ்சிட்டாங்க. இத மக்கள் எப்படிங்க பாப்பாங்க?
மக்கள் க ஏத்துக்க மாட்டாங்க இது.
அப்படியா?
ஆமா, வரும் கண்டிப்பா.
மக்களுக்கு கோபம் வரும்ன்றீங்க. இது வரைக்கும் மக்கள் அப்படி கோவப்பட்டிருக்காங்களா?
எங்க காசு கொடுத்து மறைச்சிடுறாங்க.
ஓ, அதை நம்பிதான் இவங்க இணைஞ்சிருக்காங்களோ?
இப்ப நீங்க கோவப்படணும்னு சொன்னீங்க.
ஆஹ் நீங்க சொல்லுங்க, அதிமுக ம்
இப்ப எங்கன்னு காசு கொடுத்து மறைக்கணும். அப்ப யார் மேல தப்பு? அரசியல்வாதிங்க மேல தப்பா, மக்கள் மேல தப்பா?
மக்கள் மேலதான் தப்பு.
அதான் அதுக்குதான் அந்த முதல்ல சொல்லி ரெண்டாவது கரெக்டா காசு கொடுத்து மறைச்சிடுறாங்க.
சரி சரி, இப்ப நான் என்ன கேக்குறேன், இது வந்து என்னங்க அட என்ன பேச விட மாட்டாங்க.
அண்ணே, காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டது மிகப்பெரிய தப்புன்னு அது.
அது ம், நம்ம பத்து பேரு நியாயம் பேசி பிரயோஜனம் கிடையாது.
ஆஹ் மக்கள் மாறணும், எல்லாரும் மாறணும்.
ஆஹ்
சரி, நம்ம நேரடியா விஷயத்துக்கு வருவோம். அதிமுக பிஜேபி இணைஞ்சிருக்கு, இது பலமா பலவீனமா அதிமுக?
ஆ, அதாவது அதிமுகவுக்கு பலம், அவங்களுக்கும் பலம் இல்ல இல்ல உண்மைதானே,
பலமா?
தவறு.
ம் எப்படி?
அவங்களுக்கும் பலம், இவங்களுக்கும்.
இருங்க, இவர் தவறுன்றாரு, அதை கேட்டு வந்துடுறேன். ஏன் தவறு?
சொல்லுங்க.
அதிமுக இவ்வளவு காலமா எதிர்ப்பா பேசியிருந்த யாரு? அண்ணாமலை.
அண்ணா இவரு எடப்பாடி பழனிசாமி பிஜேபி இணைய மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தார்.
ஆமா, எ- ஜெயக்குமார், எடப்பாடி எல்லாமே எதிர்ப்பா தான் பேசியிருந்தாங்க.
ஆ சரிங்க.
இப்படி திடீர்னு போய் சேர்ந்தவொடனே அந்த தொண்டர்களுக்கு ஏத்துக்க ம-
ஆ ம் ஓ, மக்களை தாண்டி தொண்டர்கள் கேள்வி கேட்பாங்கன்றீங்க.
ஆமா,
அப்படியா? தொண்டர்கள் கேள்வி கேட்டிருக்காங்க எங்கேயாவது?
இது வரைக்கும் கேட்டதை நான் பார்த்தது இல்ல, நான் பார்த்தது இல்ல, நியூஸை
இது
சார், தலைமை என்ன சொல்லுதோ அதை ஏத்துப்பாங்கன்றீங்க.
படிச்சதும் கிடையாது. அதை ஏத்துக்கோங்க, அப்படிதான் பேசுறாங்க, அப்படிதான் இருக்கு அரசியல் இது வரைக்கும்.
ஆ ஆ ஆ
என்னுடைய இப்ப அறுபத்தாறு வயசுல அனுபவம் அப்படிதான் இருக்கு.
ம் அதாவது மக்கள் அதெல்லாம் கண்டுக்கிறது இல்ல.
கிடையாது.
ஆஹ் ரைட்டு. இப்ப நீங்க என்ன சொல்றீங்க, எடப்பாடி பழனிசாமி பார்லிமெண்ட் எலெக்ஷன்லயே வந்து டேக்கா கொடுத்தாரு, அதாவது மோடி அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கல.
ம். ஆமா ஆமா,
அப்படிப்பட்டவர் இப்ப இணைஞ்சிருக்காரு.
சரி.
ஆஹ் இது வந்து அவங்களுக்குள்ளேயே ஒரு மாதிரி இருக்காதா, ஒரு ஃபீல் இருக்காதா, என்னடா இது நம்ம போன எலெக்ஷன்ல வரல இப்ப வரல, அதெல்லாம் யோசிக்க மாட்டாங்களா?
அதாவது எடப்பாடி பழனிசாமி முதல்ல வந்து கூட்டோட இருக்கும்போது அம்மாட்ட இருந்து வரும்போது நல்ல ஒரு வெளிச்சன்ல வந்தாரு.
ஆஹ் சரிங்க.
அப்புறம் என்ன ஆகி போச்சு, இப்ப என்ன சொன்ன, நீ நீங்க சொன்ன மாதிரி தான், நாங்க சேர மாட்டோம், நாங்க வைக்க மாட்டோம்.
ம்.
ஓட்டு சதவீதம் எப்படி வந்துருச்சு? ஏன் தோத்து போனாங்க?
ஓ, சோ அவங்க சரிவை சரி பண்றதுக்காக வந்துட்டாங்கன்றீங்களா?
நாற்பது நாற்பதுக்கு நாற்பது எப்படி வந்து இது வரைக்கும் அதிமுக வரலாற்றிலேயே இந்த மாதிரி சுத்தமா வாசிட்டானதா சரித்திரமே கிடையாது.
ம் ம் சோ அதை ரியலைஸ் பண்ணிட்டாங்கன்றீங்க.
அதை ரிலீஸ் பண்றதுக்கும் ஓட்டு சதவீதத்தை அதிகரிக்கிறதுக்கும் தான் இப்ப இணைப்பு.
ம் ம் ஓ,
இது அவங்களுக்கு, இவங்களுக்கும் பலம், அவங்களுக்கும் பலம்.
அப்படியா சார்? நீங்க எக்காரணம் கொண்டும் அதிமுகவுக்கு இது பலவீனம் தான்.
பலவீனம் தான்.
ஓகே, எப்படி இருக்கு உங்க வாழ்க்கை?
நல்லா இருக்கு சார்.
சரி, ஓகே. அரசியல் களம் எப்படி இருக்கு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நோக்கி இருக்கீங்களா? ஓட்டு போடுறதுக்கு காத்திருக்கீங்களா?
காத்திருக்கிறோம்.
ஆ,
அது அந்த தகுந்த அந்த நேரத்துல அதுக்கு சரியான பதிலா அது சரியான பதில் அளிப்போம்.
அப்ப பாத்துக்கலாம். சரியான பதிலடி கொடுப்பீங்க.
பதில் அளிப்போம்.
அடாடாடா, நீங்க நீங்களும் அதுக்குதான் காத்திருக்கீங்க, வெறியோட காத்திருக்கீங்க போலயே நீங்க.
அப்படிதான், அதேதான் அதேதான்.
பார்க்கலாம்.
சரி, ஓகே. அதிமுக பிஜேபியோட இணையவே மாட்டேன்னு சொல்லிட்டு இப்ப இணைஞ்சிருக்காங்க. இது வந்து நெருடலா இருக்கா இல்ல ஓகே?
நமக்கு அரசியலை பற்றி என்ன சார் தெரியும்?
இல்ல நம்ம ஆஸ் எ சிட்டிசனா நம்ம இல்ல அரசியலா நான் கேட்கல, நம்மளும் இங்க இருந்துட்டு தானே இருக்கோம்.
நாங்க அரசியல் இல்லை. அவங்க அவங்க சுக நலத்துக்கு அவங்க அவங்க சேர்ந்துக்கிறாங்க,
ஆஹ், அவங்களுடைய சுயநலத்துக்காக போறாங்கன்றீங்க, பொதுநலம் இல்ல.
போறாங்க. பொது நலம் கிடையாது,
பிஜேபியோட அதிமுக இணையறது பொதுநலம் கிடையாது.
பொது நலம் கிடையாது.
நீங்க நினைக்கிறீங்க அப்படியா சார்?
அது வந்து அரசியல்ல நிரந்தர கூட்டணியும் கிடையாது, நிரந்தர பகையாளியும் கிடையாது.
ஆ, சரிங்க.
அது யார் வேணுமானாலும் யாரு கூட்டணியும் இணையலாம்.
ம்
அது மக்கள் தான் அதுக்கு பதில் அளிக்கணும். இருபத்தாறுல
இல்ல இல்ல என்னுடைய கேள்வி, இத்தனை நாள் என்ன சொல்லிட்டு இருந்தா எடப்பாடி பழனிசாமி?
அது சொல்றது எல்லா பேரும் சொல்லியிருக்காங்க, எல்லா கட்சியும் ஆக்சுவல் நடக்கிறது தான்
ஓ, அது ஆஸ் யூஷுவல் நடக்கிற விஷயம்.
அது டிஎம்கே ஆனாலும் சரி, ஏடிஎம்கே ஆனாலும் சரி,
அது. டிஎம்கே
ஆ
டிஎம்கே ஆனாலும் ஏடிஎம்கே ஆனாலும் சரி, அது அதுதான்.
ஆ ம்
நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரி இல்லை.
சரி, ஓட்டு போடுறவன் என்ன நினைப்பான்? இத்தனை நாள் நான் பிஜேபியோடு ஒண்ணும் கிடையாது, எனக்கு டேடி கிடையாது.
அது
சொல்லுங்க சொல்லுங்க.
அவங்க அவங்க மனநிலையை பொறுத்து தான் சார்.
ஓகே.
இல்ல இல்ல இன்னும் ஒண்ணு சரியான விஷயத்த சொல்லணும்னா அந்த முப்பது நாள்
அவங்க மனநிலையை பொறுத்து.
ம்
பிரச்சாரத்தை பொறுத்து தான் சார் அன்னைக்கு நடு நிலைமையில இருக்கிற மக்கள் ஓட்டு போடுறது தான் சார் டிசைடட் ஃபார்
ஓ,
டிசைடு.
the ஆட்சி அமைக்கிறது சார்.
சோ இது ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது.
இப்ப எதையும் அதெல்லாம் அதே மாதிரி புதிய கட்சி யார் ஆரம்பிச்சாலும் பழைய கட்சி யார் இருந்தாலும் அந்த முப்பது நாட்களுக்குள்ள அவங்க என்ன, ஆமா எல்லாருமே களத்துல நின்னு வேலை செய்யணும்.
நீ ஏன்டா பிஜேபி சேர்ந்து யாரும் கேட்க போறது இல்ல. ம் ஆ, நீங்க புதிய கட்சின்னு சொல்றது விஜய சொல்றீங்க. ஆ ம்
இன்னைக்கு இருக்கிற எம்எல்ஏ எம்பி பழைய அரசியல்வாதிகளும் களத்துல இருந்தவங்க, மக்களோட மக்களா ஒன்றி இருந்தவங்க, அவங்க எல்லாம் வந்து அப்பல இருந்தே காலங்காலமா அவங்க அதே காமராஜர்லாம் வந்து களத்துல இருந்தவர், அண்ணா களத்துல இருந்தவர், எம்ஜிஆர் அவரெல்லாம் வந்து நம்ம அவரெல்லாம் யாரு கூடயும் கம்பேர் யாரையும் பண்ணக்கூடாது, பண்ணவும் முடியாது.
சரிங்க சரிங்க. ம் கம்பேரே பண்ண முடியாதுன்றீங்க. சரி.
அப்படியாப்பட்ட ஒரு அரசியல்வாதிகளா அந்த அரசியல் மேடையில வரலாம் போலாம், யார் வேணாலும் போலாம்.
ம் யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் போலாம். நீங்க என்ன அமைதியா இருக்கீங்க?
ஆ நல்லா
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்காக காத்திருக்கீங்களா?
ஆ கண்டிப்பா.
கண்டிப்பா எல்லாருமே காத்திருக்கோம் இல்லையா? சரி, அதிமுகன்றது ஒரு எதிர்கட்சியா இப்ப வளம் வந்துகிட்டு இருக்கு இல்லையா?
ஆமா.
இந்த அதிமுக வந்து பிஜேபியோட இணைய மாட்டோம்னு சொல்லிட்டு இப்ப இணைஞ்சிருக்காங்க. இதை பத்தி ஒரு மக்கள் கருத்தா உங்களுடைய கருத்து என்ன?
இது பலமா பலவீனமா?
இந்த அரசியல்
அதிமுகக்கு பிஜேபியோடு இணைந்தது பலமா பலவீனமா?
என்னை பொறுத்தவரைக்கும் பலவீனம் தாங்க, பலம் கிடையாது.
எப்படி சொல்றீங்க?
அதிமுக எவ்வளோ பெரிய கட்சிங்க, யார் யாரெல்லாம் ரூல் பண்ணிருக்காங்க அதிமுக.
சரிங்க.
எம்ஜிஆர்ல இருந்து ஜெயலலிதா எவ்வளோ பெரிய ஆளுமை, அதெல்லாம் தாண்டி இப்போ ஒருத்தங்க கூட கூட்டணி வச்சுதான் நம்ம ஜெயிக்க முடியுன்ற நிலைமைக்கு வந்திருக்காங்கன்னா அது என்னை பொறுத்த வரைக்கும் பலவீனம் தான்.
ம் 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 ம்
அது
சரி. ஆனா இப்ப இருக்கிற அவங்க நிலைமை, அதாவது ஜெயலலிதா இல்லாத ஒரு இடம், ஒரு வெற்றிடம் இருக்கு இல்லையா? அப்ப இது ஒரு பிளஸ்ஸா தானே மக்கள் பார்ப்பாங்க. ஒரு ஆளுங்கட்சியோட, மத்திய அரசுல இருக்கிற ஒரு கட்சியோட இவங்க இணைஞ்சது இவங்களுக்கு ஒரு பிளஸ்ஸா இருக்குமோ?
இல்லை, ப்ளஸ் என்னை பொறுத்த வரைக்கும் ப்ளஸ்ன்னு சொல்ல முடியாதுங்க.
ஓகே.
நல்ல ஆளுமை, கரெக்டான ஒரு ஒரு ஆள், கரெக்டான ஒரு பர்சன் வந்து அந்த இடத்துல சிஎம் கேண்டிடேட்டாக இருந்தாங்கன்னா, ஏன்னா அவங்களுக்குள்ளேயே ஒற்றுமை கிடையாது.
ஓ ஓ ஆ
ரெண்டு பேரும் பாதி பாதி தனித்தனியாக இந்த சைடு.
ஒரு இன்னர் பாலிடிக்ஸ் இருக்குன்றீங்க.
ஆமாம்,
ஓகே ஓகே சரி. இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன சொல்லிட்டு இருந்தாரு? எனக்கு டேடி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. இப்ப டேடியே இருக்காங்கன்னு சொல்றாரு. இதை மக்கள் எப்படி எடுத்துப்பாங்க? அவங்க பிரச்சாரத்துக்கு இது ஒரு பெரிய மைனஸா இருக்குமா?
கண்டிப்பாக மைனஸாக தாங்க இருக்கும். எப்படி கண்டிப்பாக கேட்பாங்க.
மக்கள் கேள்வி கேட்பாங்கன்றீங்களா? மக்கள் நிருபருக்காக மக்கள் அவங்களுடைய கருத்தை ரொம்ப அழகா சொன்னாங்க, ஆணித்தரமா சொன்னாங்க. இது எல்லாமே லைவ் தான், எதுவுமே புனையப்பட்டது கிடையாது. நேரடியா களத்துல நாங்க இறங்கி இருக்கோம். சோ ஒவ்வொரு நாளும் பல விஷயங்கள் இந்த அரசியல் களத்துல மாறினாலும் பிஜேபி அதிமுக இணைஞ்சது எந்த அளவுக்கு அது அவங்களுக்கு பிளஸ்ஸா இருக்கும் இல்ல மைனஸா இருக்கும் அப்படின்றது போக போக தெரியும் நினைக்கிறேன். மக்கள் அவங்க விஷயங்களை சொல்லிட்டாங்க. பார்த்துட்டு இருக்க நீங்களும் கண்டிப்பா உங்களுக்கும் பல கருத்துக்கள் இருக்கும், கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெறுபவர் தமிழ்.